Mayiladuthurai அருகே முன்விரோதம் காரணமாக தாக்கப்பட்ட வாலிபர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களின் வீடுகளை சேதப்படுத்தி அவர்களின் உறவினர் வீட்டை கொளுத்தி வீட்டில் உள்ள பொருட்களை களவாடி சென்றவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கைது செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார். மயிலாடுதுறை அருகே உள்ள நீடூர் ஆலங்குடியில் கடந்த பதினேழாம் தேதி வறண்டு கிடக்கும் பொழுது குளத்தில் கதிர், சூர்யா, வசந்த் ஆகியோர் தனது நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடும் போது முன்விரோதம் காரணமாக அங்கு வந்த ஆலங்குடி வடக்கு தெருவை சேர்ந்த மகாலிங்கம் மகன் மோகன், அவரது உறவினரான சாக்கியம்பள்ளி கிராமத்தை சேர்ந்த சேகர் மகன் ராம்குமார் ஆகிய இருவரும் கிரிக்கெட் விளையாடிய வாலிபர்களிடம் தகராறு செய்த நிலையில் ஆத்திரமடைந்த கதிர் தன் கையில் வைத்திருந்த கிரிக்கெட் மட்டையால் தாக்கியதில் ராம்குமார் பலத்த காயமடைந்து தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் மயிலாடுதுறை போலீசார் வழக்கு பதிந்து கதிர், கதிரின் தந்தை ரஜினி, செல்வம், செல்வத்தின் மகன்கள் சூர்யா மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இச்சம்பவத்தின் தொடர்ச்சியாக அப்பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மோகன் தரப்பினர் கலைவாணி என்பவர் வீட்டை தீ வைத்து கொளுத்திய போது அங்கு ஏற்கனவே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தீயை அணைத்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்ட நபர்கள் மற்றும் அவர்களின் உறவினர்களின் வீடுகளை சூறையாடி வீட்டிலுள்ள சிலிண்டர் உள்ளிட்ட பொருட்களையும் ஆடுகளையும் திருடி சென்றதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மயிலாடுதுறை டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தபோது புகாரை பெறாமல் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குமாறு கூறியதால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பல மணி நேரம் காத்திருந்து மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் தொடர்பாக ஆலங்குடியை சேர்ந்த களியமூர்த்தி என்பவரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். போலீசார் உரிய நடவடிக்கை எடுத்து தங்கள் பொருட்களை மீட்டு தந்து பாதுகாப்பு வழங்கும்படி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், ஆலங்குடி வடக்கு தெரு சார். என் பேர் சோபியா. எங்கள் வீடு எங்கள் வீடு ஊரில் ஒரு பிரச்சனை சார். பசங்க நாலஞ்சு பேர் கிரிக்கெட் விளாண்டுட்ருக்காங்க. பக்கத்துலேருந்து பக்கத்து ஊர்லேருந்து ரெண்டு பசங்க வந்து சரக்கு போட்டு வந்து சண்டை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் பசங்களை அடித்ததுனால அந்த கோவத்தில் பசங்களும் சண்டை கை ச சண்டையாக நடந்திருக்கு. என்ன நடந்தது பசங்களுக்கும் தெரியாது. அவங்க வீட்டுக்கு வந்துட்டானுங்க. இந்த பிரச்சனையில் நாங்கள் குடும்பத்தோடு ஒரு பா தெருவிலே பாதி பேர் இல்லை சார். எல்லோரும் அவங்கவுங்க சொந்த பந்தம் வீட்டுக்கு போயிட்டோம். பெரிய பிரச்சனையாக இருக்குன்ட்டு. தெருக்குள்ளே வந்தாலும் சண்டை போட்டாங்க. அந்த பயத்தில் போயிட்டோம் சார். ஆனால் வீடு பணம் நகை எல்லாத்தையும் வச்சுட்டு தான் போனோம். எதுவும் எடுத்துகிட்டு போகல சார். பணம் நகை எல்லாத்தையுமே வந்து பார்க்குறோம். சனிக்கிழம அன்றைக்கி காலைல பார்த்துட்டு போனோம். எங்கள் வீடு நல்லா தான் இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டே வந்து வீட்டெல்லாம் உடச்சி பின்னாடி வழியாக வந்து உடச்சி பீரோ எல்லாத்தையுமே நொறுக்கி பணம் வச்சுருந்தது, நகை வச்சுருந்தது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார். எதுவுமே இல்லை எங்கள் கிட்ட. சிலிண்டரை கூட தூக்கிட்டு போயிட்டாங்க. சமைக்கிறதுக்கா சாப்பிட்றதுக்கா அரிசி பருப்பு எதுவுமே இல்லை. துணியெல்லாம் தூக்கி கீழே அப்படியே முட்டு முட்டாக தூக்கி போட்டு போயிட்டானுங்க. எதுவுமே யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை சார். இது மட்டும் இல்லை சார், ஒரு பதினஞ்சு குடும்பத்தில் இது மாதிரி தான் சார் செஞ்சுருக்காங்க.
யார் வீட்லேயுமே எந்த பொருளுமே இல்லை. சிலிண்டர் இல்லை. பீரோவெலாம் உடச்சி அவங்கவுங்க வச்சுருந்த பவுனு பணம் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. வீட்டில் உள்ள ஃபேனு சிலிண்டர் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க சார். எங்கள் ஒரு பதினஞ்சு குடும்பத்தில் எதுவுமே கிடையாது. நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம் இப்போதைக்கு. எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா என்னான்னு கூட தெரியல.